கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைய தினத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 8வது வசனம். ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். இப்ப இந்த பண்டிகை என்பது எதை குறிக்கிறது என்றால், புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்று பஸ்கா என்பது நமக்காக பலியிடப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்ப அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நாம் புசிக்கிறவர்களாய் பானம் பண்ணுகிறவர்களாய் நாம் காணப்படுகிற நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டவைகளாய் காணப்பட வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நமக்கு சுட்டி காட்டுகிறார். எப்படிப்பட்டவைகளாக இருக்க வேண்டும் என்றால், புளித்த மாவாய் இருக்கக்கூடாதான், துர்க்குணம் நிறைந்தவர்களாய் இருக்கக்கூடாதான், பொல்லாத சிந்தனைகள் கொண்டவர்களாய் நாம் இருக்கக்கூடாதான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டவைகள் எல்லாம் இருந்தது என்றால், அந்த துர்க்குணம், பொல்லாத சிந்தனைகள், ஆகாதவைகள், ஒழுக்கமில்லாத காரியங்கள் எவைகள் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் நம்ம தூரம் தள்ளிவிட வேண்டும். ஏன்னா இதுவும் என்னதான், இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம இடத்துல காணப்படும் என்றால் அவைகள் எல்லாம் புளித்த மா என்று பவுல் நமக்கு சொல்லுகிறார். அதோட மாத்திரம் இல்ல, மேட்டிமையும் கூட ஒரு புளித்த மாதான். நான் இப்படி பண்ணிடலாம், அப்படி இருந்துருவேன், இப்படி பண்ணிடுவேன், நீ என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம். அதெல்லாம் புளித்த மாக்களையும் நம்ம ஓரமா தள்ளிவிட்டு அவைகள் எல்லாவற்றையும் துப்புரவு பண்ணி நம்ம என்ன பண்ண வேண்டுமா, நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு புளிப்பில்லாத அப்பத்தை கொண்டாடுவதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பண்டிகை நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சரீரத்தில் ஒரு துப்புரவு என்பது ஒரு பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஏன்னா துப்புரவு பண்ணும் பொழுது அந்த அழுக்கை களைந்து போட்டு அந்த வீடை சுத்தம் செய்ய முடியும் என்று பார்க்கிறோம், இல்ல அந்த இடத்தை சுத்தம் செய்ய முடியும் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் என்றால் நம்ம துப்புரவு செய்து புளிப்பில்லாதவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். துர்க்குணம் எல்லாவற்றையும் களைந்து போட்டு நல்ல குணத்தை தரித்து கொண்டவர்களாய், நல்ல காரியங்களை செய்கிறவர்களாய், நல்லவற்றை பேசுகிறவர்களாய், எல்லாவற்றிலும் தாழ்மையை அணிந்து கொள்ளுகிறவர்களாய் நாம மாறும் பொழுது அந்த பஸ்கா பண்டிகையை கொண்டாடுகிறதுக்கு நாமளும் தகுதியுள்ள பாத்திரவான்களாய் மாறுகிறோம் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களோட நம்ம பஸ்காவை ஆசரித்து வந்திருந்தால் அது அங்கீகரிக்கப்படாத பஸ்கா பண்டிகையா இருக்கிறது. அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் இந்த பழைய புளித்தமா, பழைய துர்க்குணங்கள், பழைய கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா கோபங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள் எல்லாவற்றையும் தூரம் தள்ளிவிட்டு கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது, அவரிடத்துல நீங்க ஒப்பு கொடுத்து உங்களை நீங்கள் துப்புரவு பண்ணி கொள்ளும் பொழுது அந்த புளிப்பில்லாத பண்டிகை ஆசரிக்க நீங்களும் தகுதியுள்ள பாத்திரவான்களாய் மாறுகிறீர்கள். அப்படிப்பட்ட அந்த பண்டிகை ஆசரிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பலன் உங்கள் சரீரத்தையும் ஆட்கொள்ளும். ஒருவேளை இது வரைக்கும் நீங்க அப்படி ஆசரிக்காம போனது நிமித்தம் உங்க சரீரத்துல பலவீனம், அநேக போராட்டங்கள் வந்திருக்கலாம். இனிமேல் அப்படிப்பட்ட பலவீனங்கள், போராட்டங்கள் வரக்கூடாது என்றால் நீங்கள் உங்களை துப்புரவுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அந்த பழைய துர்க்குணங்கள் எல்லாம் களைந்து விட்டு மேன்மைகள் எல்லாவற்றையும் தூர தள்ளிவிட்டு தாழ்மையை தரித்து கொண்டு ஆண்டவரிடத்துல பரிசுத்தமாய் உங்களை ஒப்பு கொடுத்து அந்த புளிப்பில்லாத பஸ்காவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் அவருடைய திரு ரத்தத்தையும் அதை அர்ப்பணிப்போடு நீங்கள் அருந்துவீர்களானால் ஆண்டவர் உங்கள் சரீரத்தை பலப்படுத்துவார். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மாற்றுவார். உங்களுக்கு காணப்படுகிற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று உங்கள் சரீரத்துல உங்களோட இருந்து பலப்படுத்தி உங்களை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் பழைய புளித்த மாவாகிய மேட்டிமை அப்பா நாங்கள் உதறி தள்ளிவிடுகிறோம் சுவாமி. ஏசப்பா, எங்கள் அப்பா தகப்பனை உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் உதறி தள்ளிவிடுகிறோம். துர்க்கணங்களை உதறி தள்ளிவிடுகிறோம். கோபங்கள், வைராக்கியங்கள் எல்லாமே அப்பா தகப்பனை புளித்த மாவா இருக்கிறது அப்பா. அவைகளோடு நாங்கள் பண்டிகை ஆசரிக்க முடியாது சுவாமி. ஏசப்பா, பண்டிகை என்பது அப்பா உம்முடைய திரு ரத்தத்தையும் அப்பா உம்முடைய மாம்சத்தையும் புசிப்பதல்லவா ராஜா. அப்பா, அப்படிப்பட்ட பண்டிகையை ஆசரிக்கிற நாங்கள் அதற்கு தகுதியுள்ள பாத்திரங்களை மாற எங்களை துப்புரவுப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய எல்லா காரியங்களையும் அப்பா எங்களுக்கு வெளிப்படுத்துங்க, எங்களை துப்புரவுப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அதப்பா உம்முடைய பண்டிகை ஆசரிக்க அதுல அப்பா தகப்பன் அப்பா உம்முடைய அப்பா பஸ்காவில நாங்களும் பங்குள்ள பாத்திரவான்களை எங்களை மாற்றி எங்களை அப்பா தகப்பனை அர்ப்பணித்துக் கொள்ள எங்களோடு இருந்து எங்களை கடைசி வரைக்கும் வழி நடத்துகிற தேவன் எங்களோடு இருக்க போற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அப்பா வழி நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை காத்து கொள்ளுங்கப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.